முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கு என்னுள்ளம் கொதியாமே. வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். காரார் வரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரார் சுடர் சுட்டை செங்கழுலை பேராற்று பேராரமார்பின் பெருமாமழை கூந்தல் நீராரவேலை நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட மூன்றன்றே. காரார் வரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரார் சுடர் சுட்டி செங்கழுலை பேராற்று பேராரமார்பின் பெருமாமழை கூந்தல் நீராரவேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட மூன்றன்றே.